சில குடும்பங்களில் பார்த்தா பரம்பரை சாபம் அப்படின்னு சொல்லிட்டு சில காரியங்கள் தொடர்ந்து நடக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆக்சிடென்ட்டில் இறப்பாங்க. அதுக்கப்புறம் அதாவது அப்படி தொடர்ந்து அந்த குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு கணவன் இறந்து போய் அவங்க வந்து விதவையாக இருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒன்று அந்த பரம்பரை சாபம், இது வந்து 4 தலைமுறைக்கு முன்னாடி முன்னோர்கள் செய்த பாவம் இந்த தலைமுறைகளை தொடர்வதாக இருக்கும். இவங்க நல்லவங்க தான், அம்மா அப்பா நல்லவங்க தான், தாத்தா பாட்டி நல்லவங்க தான். எப்படி பார்க்க போனால் அதில் எதுவுமே இல்லை. ஆனால் ஏன் இது தொடருது? சின்ன வயசுல இறந்து போயிடுவாங்க. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த இதில் தலைமுறையில் நடக்கும். கரெக்டாக நம்ம அது எல்லார் வீட்டுக்கும் இல்லை, சிலர் குடும்பங்களில் ரொம்ப ரேர், அது ஒரு சில குடும்பங்களில். இதுக்கு பேர் வந்து சாபம், பரம்பரை சாபம். இந்த சாபத்தை யார் விட்டுருக்காங்கன்னா, அந்த யாரு வந்து அதுக்கு காரணமாய் யாரோட வயித்தெரிச்சலையோ கொட்டுவதற்கு அவங்க செய்த பாவத்தின் காரணமாய் அந்த வேதனைப்பட்டவங்க இவங்களுக்கு சபிச்சது அந்த சாபம் தலைமுறையாய் தொடரும். சொல்றாங்கல்ல, பத்தினி விட்ட சாபம் மதுரையை எரிச்சதுன்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையிலேயே அவங்க வேதனைப்பட்டு ஒரு வேளை அந்த மாதிரி இருந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய சாபங்கள் பரம்பரையாய் சில குடும்பங்களில் தொடர்கிறது. அதுல மெயினா வந்து சாகுறது தான், அதாவது மரணம் தான். டக்கு டக்கு டக்குன்னு அது தொடர்ந்து அது நடக்கும். ஒரே குடும்பத்துல டக்கு இறப்பாங்க. இல்லை பரம்பரை அந்த தலைமுறை தலைமுறையில் இந்த மாதிரி மூத்த பிள்ளையா இருக்கும், இல்லை இளைய பிள்ளையா இருக்கும். திடீர்னு பார்த்தா குடும்பத்தில் எல்லாரும் அவுட் ஆவாங்க ஒரே நாளில். இது எல்லாமே சாபத்தினால் வருவது. இந்த சாபத்தை அப்போ எப்படி முறிய இருக்கிறது? ஒரே ஒன்று தான் இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் முறியடிக்கும். இயேசு கிறிஸ்து அதற்காக தான் இந்த பூமிக்கு வந்தார். நம்மளுடைய பாவங்களை சுமப்பதற்கும் நம் சாபங்களை அவர் முள்முடி சூடி தலையில 8 முழ 8 அங்குலம் நீளமான முள்ளாம், அதை தலையில அந்த முள்முடியை சூட்டி கோலால அடிச்சு அந்த வேதனையெல்லாம் ஏன் பட்டு ரத்தம் சிந்தினார்னா, உங்களுடைய என்னுடைய சாபங்களை, நம்முடைய சாபங்களை அவர் ரத்தம் சிந்தி சிலுவை சுமந்து மீட்டு கொண்டார். இன்னும் ஏன் நம்ம சாபத்தை சுமக்கணும்? வேண்டாம். அவர் சிலுவை சுமந்துட்டார். அதை நாம் விசுவாசித்து அவர் நாமத்தை நாம், அவருடைய நாமத்தில் அவர் பிள்ளைகளாய் நாம் மாறும்போது, அந்த இரத்தத்தினால் நாம் அந்த இரத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாக நம் பரம்பரை சாபங்கள் அவர் இரத்தத்தினால மாறும். இது உண்மை. இயேசுவின் நாமத்தினால அவர் நமக்கு சிலுவை சுமந்தார். அதை விசுவாசித்தா போதும். அவர்கிட்ட ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணா போதும். ஆண்டவரே, நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன், உம்முடைய நாமத்தை விசுவாசிக்கிறேன், எங்க பரம்பரை சாபத்தை உம்முடைய இரத்தத்தினால நீர் மாற்றும் ஐயா. நீர் எங்கள் பரம்பரை சாபத்தை முறித்தீர் என்று, சிலுவையில் முறித்தீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் நம்புகிறோம். எங்கள் சாபங்கள் இனி தலைமுறைக்கு தொடரக்கூடாதுன்னு சொல்லி நாம் தேவனிடத்துல விண்ணப்பம் செய்யும்போது நிச்சயமாக நம் சாபங்கள் மறையும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.